VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல முத்துக்குமரன் ரொம்பவே சேஞ்ச் ஆயிட்டாரு. கேப்டன்சி கிடைச்சதுக்கு அப்புறமா ரொம்பவே ஜால்ரா அடிச்சிட்டு இருக்காரு, ரொம்பவே சாஃப்டா போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல முத்துக்குமரன் எல்லா போட்டியாளர்களுமே தரமா வச்சு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் எல்லாமே முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த வாரம் சுனிதா வெளியேறணும் அப்படிங்கிறது மக்களோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா Nomination ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிற ஒன்னை கொடுத்து சுனிதாவை காப்பாத்தி உள்ள வச்சிருக்காங்க. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே நேத்து ராத்திரி கிச்சன்ல நடந்த பிரச்சனையை தான் காட்டுறாங்க. அதாவது தீபாவளி அப்படிங்கறதுனால போட்டியாளர்களுக்கு சாப்பிடுறதுக்கு நிறையவே பொருட்கள் அனுப்பப்பட்டுச்சு. அந்த பொருட்களை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறதுக்காக ஆண்கள் அணியில சமைச்சு வச்சிருந்த சாதத்தை எடுத்து வெளியே வச்சிருக்காங்க. இதை பார்த்த தீபக் செம காண்டாயிடுறாரு. என்னப்பா நான் இப்ப தான் சாப்பாடுலாம் பொங்கி வச்சிருந்தேன், அதை எதுக்கு வெளியே வச்சிருக்கீங்க, அதெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதை முதல்ல ஃப்ரிட்ஜுக்குள்ள வைங்க, அதுக்கப்புறமா நீங்க எதை வேணாலும் வைங்க அப்படிங்கிற மாதிரி தீபக் செம காண்டாயிடுறாரு. அந்த இடத்துல கேப்டனா இருக்கிற முத்துக்குமரன் வந்து சாதத்துல தண்ணி ஊத்தி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லும் போது கூட தீபக் வந்து எப்பா இப்ப பொங்குன சாதம் அதெல்லாம் வேஸ்ட் பண்ண முடியாது, அதை முதல்ல ஃப்ரிட்ஜ்ல வைங்க அப்படிங்கிற மாதிரி கட் அண்ட் ரைட்டா சொல்லிடுறாரு. உண்மையாவே முத்துக்குமரனை பொறுத்தளவுல கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா எல்லாருக்கிட்டையும் நல்ல பிள்ளையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல இடங்கள்ல அடிபணிஞ்சு போறதை பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த இடத்துலயும் பெண்கள் கிட்ட சண்டை போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முடிவை முத்துக்குமரன் எடுத்தாரு. இருந்தாலும் தீபக்கை பொறுத்தளவுல எப்பா அணிகள் வேற, ஆண்கள் அணி ஃப்ரிட்ஜ்ல கண்டிப்பா சாதத்தை முதல்ல வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கட் அண்ட் ரைட்டா பேசுறாரு. இதுக்காக ஜாக்லின் வந்து தீபக் கிட்ட வந்து பேசுறாங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நீங்க இவ்வளவு கோவப்படக்கூடாதுனே அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. அந்த இடத்துல தீபக்கை பொறுத்தளவுல ஏமா நான் சொன்னதுல எந்த தப்புமே இல்லம்மா, நான் தான் சாதம்லாம் பொங்கி வச்சிருக்கேன், அதை வேஸ்ட் பண்றதுக்கு நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் தீபக் அண்ணன் நீங்க சொன்னது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. தீபக்கை பொறுத்தளவுல கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே பல பேர் வந்து தீபக் கேம் ஆடல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவு தீபக் வந்து அவரோட கேமை சரியா தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஆமாங்க, மத்தவங்க ஆடுற மாதிரி அடுத்தவனுக்கு குழி பறிச்சு கேம் ஆடல, அவர் அவரோட கேமை தான் ஆடிக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில தீபக்கோட கேம் சூப்பரா இருக்கு அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறாங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே மார்னிங் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி Bigg Boss கொளுத்தி போடுறாரு. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள டமால் டுமால்னு வெடிக்கிறது யாரு, அதே மாதிரி நமத்து போன பட்டாசு யாரு அப்படிங்கறத ஒவ்வொரு போட்டியாளர்களும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல டமால் டுமால்னு வெடிக்கிற போட்டியாளர்கள் அப்படிங்கிற கேட்டகரியில ஜாக்லின், சுனிதா இந்த ரெண்டு பேரோட பேர் தான் அதிகப்படியா வருது. அதாவது நாலு பேர் நாலு பேர் வீதம் இவங்க ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. ஆனா நம்மளை பொறுத்தளவுல இந்த டமால் டுமால் வெடி வந்து கண்டிப்பா ஜாக்லினுக்கு தான் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுனிதாவை பொறுத்தளவுல அவங்க பிரச்சனைக்காக மட்டும்தான் அவங்க சண்டை போடுவாங்க. ஆனா ஜாக்லினை பொறுத்தளவுல அவங்க பிரச்சனைக்காக மட்டும் அவங்க சண்டை போடுற ஆள் கிடையாது. சௌந்தர்யா பிரச்சனையா இருந்தாலும் சண்டை போடுவாங்க, சாச்சனா பிரச்சனையா இருந்தாலும் சண்டை போடுவாங்க, இல்ல ஆண்கள் அணிக்கும் பெண்கள் அணிக்கும் இடையில இருக்கிற பிரச்சனையா இருந்தாலும் ஜாக்லின் கண்டிப்பா மூக்க நுழைச்சு சண்டை போடுவாங்க. அந்த வகையில இந்த பட்டம் கண்டிப்பா ஜாக்லினுக்கு பொருத்தமானது அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே மாதிரியே நமத்து போன பட்டாசு அப்படிங்கிற கேட்டகரியில சத்யா, ரஞ்சித் இந்த ரெண்டு பேருக்கு தான் அதிகப்படியான வாக்குகள் வருது.
உண்மையாவே ஆண்கள் அணியில தான் நமத்து போன பட்டாசு நிறையவே இருக்குதுங்க. என்ன பொறுத்தளவுல ரஞ்சித், சத்யா, அருண் இந்த மூணு பேருமே நமத்து போன பட்டாசு தான் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்படி இந்த மார்னிங் டாஸ்க்கும் முடியுது. அதுக்கப்புறமா இதை வச்சே பல சலசலப்புகள் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது கார்டன் ஏரியால ஆனந்தி, தர்ஷிகா, பவித்ரா இந்த மூணு பேருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல ரெண்டு மூணு பேர் இருக்காங்கப்பா, அவங்க டமால் டுமால்னு வெடிக்கிறதுனால நம்ம யாருமே வெளியே தெரிய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க புலம்பிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆனந்தி வந்து சௌந்தர்யா பல இடங்கள்ல பேச மாட்டேக்கா, ஆனா அவ பேசுற இடங்கள்ல டமால் டுமால்னு வெடிச்சிடுறா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா பேசுறாங்க. உண்மையாவே சௌந்தர்யா வந்து அவங்களோட கேம் அவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க. நான் எப்படி தீபக் சொன்னேனோ அதே மாதிரி தான் நான் சௌந்தர்யாவும் சொல்லுவேன். அவங்களோட கேமுமே அடுத்தவங்களை கெடுத்து ஆடுற கேமா இல்ல, தனக்கான பிரச்சனைகளுக்கு கேள்வி கேட்கறாங்க, தன்னோட கேம் ஆடுறாங்க, டாஸ்க் விளையாடுறாங்க, அவ்வளவுதான். மத்தபடி அவன் பிரச்சனையில போய் மூக்கு நுழைக்கணும், இவ பிரச்சனையில போய் மூக்கு நுழைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு இடத்துலயுமே சௌந்தர்யா தலையிடவே இல்லை. பல பேர் வந்து சௌந்தர்யா எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. என்ன பொறுத்தளவுல அடுத்தவன் குடியை கெடுத்து விளையாடுறதை விட எதுவுமே பண்ணாம இருக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, பெண்கள் அணியை பொறுத்தளவுல தர்ஷிகாவா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இந்த மூணு பேருமே அடுத்தவனை எப்படி கெடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட கேம் பிளேவாவே இருக்குது. அது எப்படி நல்ல கேம் பிளே அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறமா ஜெஃப்ரி, சாச்சனா, சௌந்தர்யா இந்த மூணு பேருமே உட்காந்து பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து சொல்ல பேர் கிடைக்கல அப்படின்னா என்னோட பேரை சொல்லிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. ஏமா நீயும் இன்னைக்கு அதே வேலையை தானே பார்த்த, ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு ஜெஃப்ரியை சொன்னியே எதுக்காக? அவன் வந்து உங்களுக்கு ஈஸி டார்கெட்டா இருக்கான், அவனோட பேரை சொன்னா அவன் எதிர்த்து சண்டை போட மாட்டான் அப்படிங்கறதுக்காக அவனோட பேரை சொல்லிட்டு ஈஸியா கடந்து போயிடுறீங்க. உண்மையாவே ஆண்கள் அணியில தான் இருந்த அருணை பத்தி எத்தனை வாட்டி கம்ப்ளைண்ட் சொன்னேன், அவர் தான் கிச்சன் இன்சார்ஜ், டாஸ்கே ஒழுங்கா கொடுக்க மாட்டாரு அப்படிங்கறதெல்லாம் பல தடவை நீ சொல்லியிருக்கல. அப்படி இருக்கும்போது ஒஸ்ட் பெர்ஃபார்மரை நீ அருணுக்கு தானே கொடுத்துருக்கணும். இந்த இடத்துல ஜெஃப்ரியோட பேர் எதுக்காக சொன்ன? அதுல ஒரு சேஃப் கேம் இருக்குது இல்ல, நீ அடுத்தவங்களை குறை சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல சௌந்தர்யாவோட பேச்சு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பெண்கள் அறையை காட்டுறாங்க. அந்த இடத்துல ஆனந்தி, சுனிதா, அன்ஷிதா இந்த மூணு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. அந்த இடத்துல இதே டாபிக் தான் போகுது. சுனிதாவை பொறுத்த அளவுல தர்ஷிகாவுக்கு நமத்து போன பட்டாசு அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்திருந்தாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தர்ஷிகா கேப்டனா இருக்கும்போது சூப்பரா கேம் ஆடினாங்க. ஆனா இந்த வாரம் அவங்க கேப்டன் இல்ல. சௌந்தர்யா பல தடவை ரூல்ஸை மீறி பெண்கள் அறைக்குள்ள வந்தாங்க. ஆனா இதை பார்த்தும் பார்க்காத மாதிரி தர்ஷிகா நடந்துகிட்டாங்க. இதை பார்க்கும்போது இவங்க ஒரு சேஃப் கேம் ஆடுறாங்க. கேப்டனா இருக்கும்போது வேற மாதிரி இருக்காங்க, நார்மலா இருக்கும்போது வேற மாதிரி இருக்காங்க. அதனாலதான் இவங்களுக்கு நமத்து போன பட்டாசு அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சுனிதா பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆனந்த் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க விளையாடுற எல்லாருக்குமே கேம் ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஜாக்லின் என்கிட்ட பேசும்போது என்ன சொன்னா எனக்கு கோவம் வரும் அப்படிங்கறதும் ஜாக்லினுக்கு தெரியுமா, அதை இப்ப யூஸ் பண்ண மாட்டேன், தேவைப்படும் போது நான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் என்கிட்ட பேசுறா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே சுனிதாவா இருக்கட்டும், அன்ஷிதாவா இருக்கட்டும், அப்படிலாம் வேற யோசிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே இடத்துல ஆனந்தி சொல்லுவாங்க, முத்துக்குமரனை பொறுத்தளவுல அவன் ஏதாவது பண்ணாம்னா அவனை பாராட்டாட்டி அவனுக்கு கோவம் வரும், இது எனக்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏமா ஜாக்லின் பண்றது தப்புனா நீ பண்றது அதை விட தப்பு தானே, நீ மத்தவங்களை மட்டும் குறை சொல்றியே, உன்னோட கேம் பிளேயே அசிங்கமா தான் இருக்கு. ஆமாங்க, ஆனந்தியை பொறுத்தளவுல ஆண்கள் யாராவது நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல பெண் அழுதுட்டா ஆண்கள் எல்லாருமே கழுவி ஊத்துவாங்க, அதுதான் என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கறத பதிவு பண்ணியிருந்தாங்களே. அப்படி இருக்கும்போது ஆனந்தியோட இந்த கேம் ஸ்ட்ராட்டஜியை விட ஜாக்லினோட ஸ்ட்ராட்டஜி பரவாயில்ல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இருந்தாலும் அந்த இடத்துல ஆனந்தி தீபக் முத்துக்குமரனை குறை சொல்றாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்து உட்கார்ந்து சாப்பிடும் போது தீபக்கை பொறுத்தளவுல கை கழுவிட்டு வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். அதே மாதிரி முத்துக்குமரனை பொறுத்தளவுல சிந்தாம சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். இது எவ்வளவு பெரிய கொலை குத்தம் அப்படிங்கிற மாதிரி ஆனந்தி பேசிட்டு இருக்காங்க. என்னமா இதெல்லாம் பேசிக் சென்ஸ் தானமா, இதை சொன்னது ஒரு குத்தமா, இதுக்கு இவ்வளவு பெரிய அக்க போறா அப்படிங்கிற மாதிரி தான் ஆனந்தி பேசும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு. இப்படி இந்த கான்வர்சேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா சத்யா ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேர் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல சத்யாவும் புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறாரு. நம்மள பேசவே விட மாட்டாங்க, சில பேர் வந்து படபடன்னு வெடிச்சுட்டு இருக்காங்க, நம்ம குரலே தெரிய மாட்டேங்கி அப்படிங்கிற மாதிரி இவங்க உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காங்க. இது உண்மையாவே ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாம. அந்த இடத்துல ஜெஃப்ரியை பொறுத்தளவுல சினிமா டைலாக் எல்லாம் பேசி செமையா கலாய்ச்சிட்டு இருந்தாரு. பாக்குறதுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா டெய்லி டாஸ்க்கை Bigg Boss கொடுக்குறாரு. அதாவது Nomination ஃப்ரீ பாஸ் எந்த அணிக்கு கிடைக்க போகுது அப்படிங்கறத தீர்மானிக்கிற டாஸ்க் தான். இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல பெண்கள் அணி ஜெயிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல ஜாக்லின், பவித்ரா, அன்ஷிதா, சுனிதா இந்த நாலு பேருமே பெண்கள் அணியில இருந்து இந்த வாரம் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நாலு பேர்ல இருந்து நீங்க யாரை காப்பாத்துறீங்க அப்படிங்கறத முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பேச்சுவார்த்தைகள் எல்லாமே போகுது. அன்ஷிதாவை பொறுத்தளவுல எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கெத்தா சொல்றாங்க. அதே நேரத்துல இதுக்கு முன்னாடி அந்த Nomination ஃப்ரீ பாஸை வாங்கின ஜாக்லினா இருக்கட்டும் பவியா இருக்கட்டும் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. சுனிதாவுமே எனக்கு கண்டிப்பா இந்த Nomination ஃப்ரீ பாஸ் வேணும், நாலு வாரத்துல நான் வெளியே போயிடக்கூடாது, என்ன இந்த வாரம் காப்பாத்துறதுக்கு இந்த பாஸை தாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறமா ஓட்டிங் அடிப்படையில முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து ஓட்டு போட தொடங்குறாங்க. இந்த இடத்துல விஷாலை பொறுத்தளவுல செம கேம் பிளே பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஷால் வந்து அன்ஷிதாவை தான் காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. எப்போ அன்ஷிதா வேண்டாம்னு சொன்னாங்களோ அதுக்கப்புறமா சுனிதாவுக்கு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே கேன்வாஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பவித்ராவை பொறுத்தளவுல முதல்ல ஜாக்லினுக்கு தான் போட்டாங்க. ஆனா விஷால் வந்து சுனிதாவுக்கு மாறின உடனே பவித்ராவும் சுனிதாவுக்கு மாறிடுறாங்க. அந்த வகையில ஓட்டிங் அடிப்படையில சுனிதா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த Nomination ஃப்ரீ பாஸ் வந்து சுனிதாவுக்கு கொடுக்கப்படுது. இந்த வாரம் நாமினேஷன்ல இருந்து முதல் நபரா காப்பாற்றப்படுறாங்க சுனிதா. இது உண்மையாவே மக்களுக்கு எதிரானது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆமாங்க, இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஓட்டிங்ல சுனிதா தான் கடைசி இடத்துல இருக்கிறாங்க. மக்கள் எதுக்காக ஓட்டு போடுறாங்க? இவங்களை வெளியேற்றணும் அப்படிங்கறதுக்காக தான் ஓட்டு போடுறாங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் ஓட்டுக்கு மதிப்பு கொடுக்காம இப்படி Nomination ப்ரீபாஸ் அப்படிங்கிற மாதிரி ஒன்ன கொடுத்து காப்பாத்தி வைக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. இதே மாதிரி தான் போன வாரமும் பண்ணானுங்க. போன வாரத்தை பொறுத்தளவுல பவித்ரா தான் கடைசி இடத்துல இருந்தாங்க, பவித்ராவை காப்பாத்தினாங்க. இந்த வாரம் சுனிதாவை காப்பாத்திருக்காங்க. இதுக்கு எதுக்காக மக்கள் ஓட்டு போடணும் அப்படிங்கிறது என்னோட கேள்வியா இருக்குது. உங்களுக்கும் அதே கேள்வி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா ஜாக்லினை பொறுத்தளவுல விஷாலை பத்தி எல்லாருக்கிட்டையும் புரணி பேசிட்டு இருக்காங்க. அதாவது விஷால் தான் எல்லார் மண்டையும் கழுவிட்டான், சுனிதாவுக்கு Nomination ஃப்ரீ பாஸ் போறதுக்கு காரணமே விஷால் தான், விஷால் பேச்செல்லாம் எதுக்காக கேக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தர்ஷியா கிட்டயா இருக்கட்டும், பவித்ரா கிட்டயா இருக்கட்டும், இல்லைன்னா சௌந்தர்யா கிட்டயா இருக்கட்டும், எல்லார்கிட்டையும் தனித்தனியா போய் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட அறிவிப்பு வருது. அதாவது இந்த வாரம் பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையில பெஸ்ட் பெர்ஃபார்மரையும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரையும் தேர்ந்தெடுங்க அப்படிங்கிற Bigg Boss சொல்றாரு. அந்த வகையில பெஸ்ட் பெர்ஃபார்மரா ஆனந்தி, சத்யா இந்த ரெண்டு பேருமே தேர்வு செய்யப்படுறாங்க. ஒஸ்ட் பெர்ஃபார்மரா சாச்சனா, ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேரும் தேர்வு செய்யப்படுறாங்க. இதுல ஜெஃப்ரி தேர்வானதுல ரஞ்சித்தோட சுயநலம் இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, ரஞ்சித் தான் ஆண்கள் அணியில கடைசியா ஓட்டு போட வர்றாரு. அந்த நேரத்துல ஜெஃப்ரி, ரஞ்சித் இந்த ரெண்டு பேருக்குமே சரிசமமா ரெண்டு வாக்குகள் இருக்குது. இவர் வேற யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டிருந்தார் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் ஓட்டிங் வந்திருக்கும். கண்டிப்பா இந்த இடத்துல ரஞ்சித் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரஞ்சித்தை பொறுத்தளவுல ஜெஃப்ரி தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துறாரு. இப்படி ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வான ஜெஃப்ரி, சாச்சனா இந்த ரெண்டு பேருக்குமே Bigg Boss ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள அடுத்த அறிவிப்பு வர்ற வரைக்கும் இன்விசிபிளா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதாவது நீங்க இருப்பீங்க, நீங்க இல்லாத மாதிரியே மீதமுள்ள போட்டியாளர்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறது தான் பனிஷ்மெண்டாவே இருக்குது. சாச்சனாவை பொறுத்தளவுல இதை ஃபன்னா எடுத்துக்கலாம், எல்லாரையும் கலாய்க்கலாம், எல்லார்ட்டையும் வம்புழுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைக்கிறாங்க. ஆனா Bigg Boss பொறுத்தளவுல அப்படிலாம் பண்ணக்கூடாது, நீங்க இருக்கிற இடம் தெரியக்கூடாது அப்படிங்கிறத வார்ன் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா சாச்சனாவை பொறுத்தளவுல அழுது சீன்லாம் கிரியேட் பண்றாங்க. அதாவது எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, வாய்ப்பு கிடைச்சிருந்தா வேற லெவல்ல பண்ணிருப்பேன், இந்த வாட்டியும் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வந்துட்டேன், ரெண்டாவது வாட்டி இது, இனி அடுத்த வாட்டியாவது பெஸ்ட் பெர்ஃபார்மர் எடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி கண்ணாடி முன்னாடி நின்று அழலாம் செய்யறாங்க. ஏமா நீ பெஸ்ட் பெர்ஃபார்மர் கூட எடுக்க வேண்டாமா, கொஞ்சம் பொய் சொல்லாம இரு, அதுவே போதும், இருக்கிற பேரை கெடுத்துட்டு வெளியா போகாத அப்படிங்கறத நம்ம கொடுக்க வேண்டிய அட்வைஸா இருக்குது. இப்படி பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் எல்லாம் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா இந்த வார கேப்டனா இருக்கிற முத்துக்குமரன் வந்து போட்டியாளர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. அதாவது என்னோட கேப்டன்சி முடிய போகுது, என் மேல இருக்கிற குறைகளை சொல்லுங்க எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எல்லாருமே இதுதான் வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி வன்மத்தை கொட்ட தொடங்குறாங்க. எல்லாருமே பேசி முடிக்கிறாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா முத்துக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க எல்லாருமே சொன்ன கருத்துக்களை எடுத்துக்கிட்டு என்ன நான் மாத்திப்பேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் மாத்திக்கவே மாட்டேன். இதுதான் முத்துக்குமரன். முத்துக்குமரனை பொறுத்தளவுல கேப்டனா இருக்கும்போது என்ன பண்ணணும்னு நினைச்சானோ அதை தான் பண்ணான். முத்துக்குமரன் வாரம் வாரம் மாறிக்கிட்டு தான் இருப்பான். முத்துக்குமரனை புரிஞ்சுக்க முடியாம நீங்க எப்படி கேம் ஆடுறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு குண்டை தூக்கி போடுறாரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்மளுமே அதை தான் எதிர்பார்த்தோம். அதாவது முத்துக்குமரன் வந்து என்னோட தவறுகளை மாத்திப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாருன்னு நினைச்சோம். ஆனா முத்துக்குமரனை பொறுத்தளவுல நான் எப்பவுமே மாறிக்கிட்டு தான் இருப்பேன், என்கிட்ட இருக்கிற தவறுகளை திருத்திக்கிட்டு நான் ஒவ்வொரு வாரமும் மாறிக்கிட்டு தான் இருப்பேன், அதுதான் உங்களுக்கு நான் கொடுக்குற டாஸ்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது வேற லெவல்ல மாஸ் பண்ணிட்டார் அப்படின்னே சொல்லலாம். போட்டியாளர்கள் எல்லாருமே அரண்டுட்டாங்க. சத்யாவை பொறுத்தளவுல வாமாப்ல வேற லெவல் மாஸ் பண்ற அப்படிங்கிற மாதிரி கைத்தட்டி ஆற வரலாம் பண்றாரு. அந்த இடத்துல விஷாலோட மூஞ்ச மட்டும் தான் பார்க்கணுமே, என்னடா இவன் இப்படி கடுப்பேத்துறான் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதாவது விஷாலை பொறுத்தளவுல அவரோட டார்கெட் முத்துக்குமரன், ஜாக்லின் இந்த ரெண்டு பேரும் தான் தனக்கு எதிரி அப்படிங்கறத அவர் பிக்ஸ் பண்ணிட்டாரு. அவரை பொறுத்தளவுல செம சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காருங்க. அடுத்த வாரம் பெண்கள் அணியில இருந்து யாருமே நாமினேட் பண்ணிடக்கூடாது அப்படிங்கறதுக்காகவே எல்லா பெண்கள்கிட்டையும் ஜாலியா பேசுறதா இருக்கட்டும், முத்துக்குமரன், தீபக் இவங்க ரெண்டு பேரையும் தாழ்த்தி பேசுறதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் விஷால் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது இதுக்கு முன்னாடி ஆண்கள் அணியில இருந்து மூணு நபர்கள் பெண்கள் வீட்டுக்கு போயிருக்காங்க. யாருமே ஆண்கள் அணியையோ ஆண்கள் அணியில இருக்கிற ஒரு போட்டியாளரையோ தாழ்த்தி பேசினதே கிடையாது. ஆனா இந்த விஷாலை பொறுத்தளவுல கிடைச்சிருக்கிற வாய்ப்பை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம்னு நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆனா உண்மையாவே விஷாலோட பேரு தான் கெட்டு போகுது அப்படிங்கறத அவர் புரிஞ்சுக்க மாட்டேங்கார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க்கும் நடக்குது. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வான சத்யா, ஆனந்தி இந்த ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க. இந்த டாஸ்க்ல சத்யா வின் பண்ணி அடுத்த வார கேப்டனா தேர்வு செய்யப்படுறாருங்க. நம்மளை பொறுத்தளவுல கண்டிப்பா சத்யா தான் ஜெயிக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு. ஆமாங்க, ஆனந்தியை பொறுத்தளவுல நாலு வாரம் ஆச்சு, இதுவரையும் Nomination லயே வரல. ஆனா அவங்க பண்ணாத வேலைகள் கிடையாது. உள்ள இருக்கிறவங்க யாருக்குமே ஆனந்தி இதெல்லாம் பண்றாங்க அப்படிங்கறதே தெரிய மாட்டேங்குது. சைலண்ட் கில்லரா அவங்க பண்ண வேண்டிய வேலைகள் எல்லாமே செமையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாக்குற மக்கள் தான் இரிட்டேட் ஆகிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த வாரமாவது ஆனந்தி Nomination லிஸ்ட்ல வரணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணம். பொறுத்திருந்து பார்க்கலாம் வருவாங்களா இல்லையா அப்படிங்கறதெல்லாம். இப்படி இந்த வார கேப்டனா சத்யா தேர்வானதுக்கு அப்புறமா கேமராவை பார்த்து ஃபேமிலி கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காரு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல சத்யா அடுத்த வாரத்துக்கான கேப்டனா தேர்வாயிருக்காரு. அதே மாதிரியே முத்துக்குமரனை பொறுத்தளவுல கேப்டன்சி வந்ததுக்கு அப்புறமா எல்லாருக்கிட்டையும் ஜால்ரா அடிக்கா இருப்பா, மாறிட்டா இருப்பா, இதெல்லாம் செட் ஆகாது, முத்து அவ்வளவுதான் நினைச்சிட்டு இருக்கும்போது முத்து வேற மாதிரி, நீங்க போன வாரம் பார்த்ததை விட அடுத்த வாரம் வேற மாதிரி பாப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் எல்லாம் கொடுத்திருக்காரு. என்னதான் இருந்தாலும் அடுத்த வாரத்தை பொறுத்தளவுல கண்டிப்பா வைல்ட் கார்டு என்ட்ரி எல்லாம் வரப்போகுது. வரப்போறவங்க கண்டிப்பா முத்துவுக்கு டஃப் கொடுக்கறவங்களா இருக்கணும் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. ஆமாங்க, இப்போதைக்கு முத்துக்குமரன் ஹீரோவா தெரியலாம். ஆனா இவருக்கு டஃப் கொடுக்கிற ஒரு ஆள் வந்த பிறகு இவர் ஹீரோவா வில்லனா அப்படிங்கறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இந்த வார வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி எந்த பிரச்சனைகளை பத்தி பேச போறாரு, தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிற சாச்சனாவுக்கு ஏதாவது பதிலடி கொடுப்பாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சாச்சனாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, அதே மாதிரியே முத்துக்குமரனோட இந்த ஸ்பீச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.